என் இனமான தொப்புள் கொடி உறவுகளுக்கும் உலகெங்கும் வாழும் தமிழ் கொடி உறவுகளுக்கும் இனிய வணக்கம். இன்றைய காணொளி சுமார் இரண்டு ஆண்டுகளாக தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து தன்னுடைய அன்றாட உணவுக்கு கூட கஷ்டப்படக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய என் இனமான தொப்புள் கொடி உறவுகளான மாஞ்சோலை மக்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இரண்டு ஆண்டுகள் ஆகி அந்த மக்களுக்கு நிவாரணங்கள், போதிய நிவாரணங்கள் கிடைக்கப் பெறுவதில்லை. ஆனால் அதை தொடர்ந்து புதிய தமிழகம் நமது அன்புக்குரிய தலைவர் அவர்களின் தூண்டுதலில் நீதிமன்றம் சென்று வழக்காடி தற்போது இன்னும் இரண்டு மூன்று தினங்களில் வந்து ஆமாம் ஐந்து ஆறாம் தேதி வந்து தமிழக முதல்வர் அவர்கள் வந்து என்னுடைய மக்களை சந்திக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. இப்போ இது யாரோட முன்முயற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒப்பற்ற தலைவர், என் இனத்திற்காகவே உயிர்த்தெழுந்த எனது பாசத்திற்குரிய தலைவர் ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய முன்முனைப்பால் மட்டும்தான் இது நடைமுறை செயல்படுத்தப்பட்ட, அதாவது நடைமுறைக்குள்ளானதுன்னு சொல்லுவேன். ரெண்டு ஆண்டு இரண்டு ஆண்டுகளாக கண்டு கொள்ளாத அரசு, அதாவது தமிழகத்துடைய தெலுங்கு முதலமைச்சர் தமிழகத்துடைய தெலுங்கு முதலமைச்சர் வருகின்ற ஆறாம் தேதி மாஞ்சோலை மக்களை சந்திக்க உள்ளார். ஆக ஒரு பத்து தினங்களுக்கு முன்பு புதிய தமிழகம் நிர்வாகிகள், புதிய தமிழகம் கட்சி நிர்வாகிகள் வந்து அந்த மக்களுக்கு அரிசி, அந்த மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய வாகனங்களை மறித்து, அதாவது பொதுமக்களுக்காக பணியாற்றக்கூடிய காவல்துறை, பொதுமக்கள் மக்களுடைய வரிப்பணத்தில் வந்து சம்பளம் வாங்கக்கூடிய காவல்துறை நிவாரணப் பொருட்களை தடுத்து அதை மழை மழை நீரில் பூரா உப்பி போக வச்சு நனைய வச்சு பம்பாக்குனாங்க. இந்த கோர செயல் எத்தனை தொலைக்காட்சியில், எத்தனை தொலைக்காட்சி ஊடகங்களில் வந்தது? ஏன் இரண்டு ஆண்டுகளாக தெரியாத அந்த மக்கள், அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி இரண்டு ஆண்டுகளாக தெரியாத முதலமைச்சருக்கு? இரண்டு ஆண்டுகளாக அந்த மக்களுடைய மின்சாரத்தை துண்டிச்சது முதலமைச்சருக்கு தெரியாமல் தான் துண்டிச்சாங்களா? அந்த மக்களுடைய குடிநீர் யார் யாருடைய தூண்டுதலின் பேரில் நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு? இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியாதா? ஏன் அங்கே உள்ள மாவட்ட ஆட்சியருக்கு தெரியாதா?
கடந்த ஒரு நூறு நூற்றி இருபது ஆண்டுகளாக தான் முன்னோர்கள், தான் அதுக்கப்புறம் அவருடைய பெற்றோர்கள், தான் அப்படிங்கிற நிலைமையில் மூன்று தலைமுறைகளாக அந்த பகுதியில் தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக தேயிலை தோட்டங்களை உருவாக்கி அதை பராமரித்து வளர்ப்பு நடவு செய்து வந்த மக்களை முழுவதுமாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று இந்த அரசு செய்த சதி எத்தனை பேருக்கு தெரியும்? அங்கே அந்த நிர்வாகம் நிர்வாகத்திற்கான உரிமை வந்து முடிந்து விடுகிறது. முடிந்துவிட்டால் அரசு அதை முறையாக செயல்படுத்த வேண்டும். அதுதான் அதுதான் சட்டத்திற்குட்பட்ட இது. ஆனால் அதை செயல்படுத்த முடியாத தமிழக அரசு தற்போது என்னுடைய மக்களை சந்திக்க வருது அப்படின்னா, அதை என் மக்களை வந்து நம்ம கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படணும். என் என்னோடய மக்களுக்கு நான் கேட்டுக்கிறதெல்லாம் அதுதான். ஆக இன்னும் என் சமூகத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற அமைப்புகளுக்கு நான் சொல்கிறேன், நீ பல்வேறு அமைப்புகளை வச்சுக்கிட்டு என்னுடைய மக்களை பல்வேறு திசையாக வேறுபடுத்துவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் ஒவ்வொரு அமைப்புகளும் தயவு செய்து ஒரு தலைமையின் கீழ், நீ எந்த கட்சியில் இரு, எத்தனை எந்த இயக்கம் வேணால் வச்சுக்கோ, ஆனால் நம் சமூகத்திற்கான தலைமையின் கீழ் நின்று செயல்பட வேணும். இந்த மக்களுக்கு எந்த தலைவனால் விடுதலை பெற்றுத்தர முடிஞ்சு, நீதியை பெற்றுத்தர முடிஞ்சு? இந்த சமூகத்துடைய எண்ணற்ற இளைஞர்களும் பெரியவர்களும் கிட்டத்தட்ட முந்நூறு இரநூத்தி இரநூத்தி அறுபத்தைந்து இருநூத்தி அறுபத்தஞ்சி அறுபத்தெட்டு பேர் இதுவரையிலும் இன்று வரையிலும் இரநூத்தி அறுபத்தெட்டு பேர் கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். எந்த தலைவனால் நீ எந்த தலைவன் அத்துணை கொலைகளுக்கும் கேள்வி கேட்டிருக்கான்? நெல்லையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர் என்று சொல்லக்கூடியவர் எந்த வகையிலான போராட்டங்களை முன்னெடுத்தார்? முதலமைச்சருக்கு எந்த வகையான அழுத்தத்தை கொடுத்தார்? மாவட்ட ஆட்சியர்களுக்கு எந்த வகையான அழுத்தத்தை கொடுத்தார்? எனது ஒப்பற்ற தலைவன் ஒருவனே குரல் கொடுத்தான் அனைத்து நிகழ்வுகளுக்கும். அதுவும் கூட மாஞ்சோலை பிரச்சனைக்கு தமிழகத்தில் இருந்து செயலாற்ற முடியாது. டெல்லியிலிருந்து அனைத்தையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே சூழலினால்தான் இதுக்கு தொடர்ந்து மிகப்பெரிய அளவிலான போராட்டங்களை அவர்களால் முன்னெடுக்க முடியல. ஆனால் பட்டியல் வெளியேற்றம், மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு, இது போன்ற பல்வேறு நிகழ்வுகளுக்காக நம்மளுடைய தலைவர் டெல்லிக்கும் தமிழகத்திற்கும் விரைந்து கொண்டே இருக்கின்றார். வருகின்ற ஆறாம் தேதி கண்டிப்பான முறையிலே எனது தலைவர் மாஞ்சோலை விரைவார். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என் சமூக மக்கள் தலைவரின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அத்துணை என் சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளுக்கும் நான் என்னுடைய தாழ்வான வேண்டுகோள், நீங்கள் எந்த அமைப்பு வேணாலும் வச்சுக்கங்க, என்ன வேணால் பண்ணிக்க, ஆனால் தலைவரோட கீழ் தலைவருடைய பாதையில் தலைவருக்குடைய நம்மளுடைய பலத்தை தலைவருக்கு கொடுக்க வேணும் அப்படின்னு மிக தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஏன்னா நீ அரசியலாக எந்திரிச்சா மட்டும்தான் உன்னுடைய உடைமைகள் உன்னுடைய உரிமைகள் எல்லாமே வந்து நிலைநிறுத்தப்படும். இல்லை என்றால் உன்னுடைய உரிமைகளும் பறிக்கப்படும், உடைமைகளும் பறிக்கப்படும், உன்னுடைய வாழ்வும் கடைசியில் பறிக்கப்படும் என்பதை இந்த காணொளி மூலம் கூறிக்கொண்டு, அனைத்து இயக்கங்களும் நம் சமூகத்தின் ஒப்பற்ற தலைவரான டாக்டர் ஐயாவின் பின்னின்று அவருக்கு முழு ஆதரவை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, வருகின்ற ஆறாம் தேதி தலைவரின் பின் அணிதிரள்வோம் மாஞ்சோலையை நோக்கி. நன்றி, வணக்கம் உறவுகளே.